அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அரசியலமைப்பில் உள்ளாட்சி அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உள்ளாட்சி அமைப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய படிநிலைகள் நமக்கு தெரியணும். அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது, அதாவது வரலாற்று பக்கம், அதில் தொடக்க காலத்தில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். அதில் வந்து சங்க காலம், சோழர்கள் காலம், பாண்டியர்கள் காலம் பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்ப்போம்னா, சுதந்திரத்திற்கு முன்னால் மேயோ பிரபு, லிட்டன் பிரபு, ரிப்பன் பிரபுவோடைய ரொம்ப முக்கியமான ஆள் ரிப்பன் பிரபுவோடைய உள்ளாட்சி சீர்திருத்தங்கள் எந்த மாதிரியான பண்ணார்னு பார்ப்போம். அப்புறம் 1909ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மிண்டோ மார்லி சட்டத்தில் என்ன சீர்திருத்தம் கொண்டாந்தாங்க, மாண்டேகு சிம்ஸ்போர்ட்டில் என்ன சீர்திருத்தம் கொண்டாந்தாங்க, மாகாண சுயாட்சி சட்டம்னு சொல்லக்கூடிய 1935 அதில் வந்து என்ன சீர்திருத்தம் கொண்டாந்தாங்க, அதெல்லாம் பார்ப்போம். அதற்கப்புறமேலு சுதந்திரத்திற்கு பின்னால் அதாவது உள்துறை அமைச்சர்களுடைய மாநாடு நடந்திருக்கும் டெல்லியில், அங்கே என்ன முடிவு எடுக்கப்பட்டது அது பார்ப்போம். அதுக்கப்புறமேலு சமூக விரிவாக்க பணிகள், இந்த சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1952 கொண்டு வரப்பட்ட சமூக மேம்பாட்டு திட்டம், அதில் உள்ளாட்சி அமைப்பு பற்றி என்ன சொன்னாங்க, அவங்களுடைய பரிந்துரைகள் என்ன, தேசிய விரிவாக்க பணிகள் அதில் வந்து உள்ளாட்சி அமைப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, இந்த ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ந்த பல்வந்தராய் மேத்தா குழு 1957 அவர் உள்ளாட்சி அமைப்பு பற்றி என்ன சொல்கிறாரு. அதுக்கப்புறமேலு உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி ஆராய, அதாவது பஞ்சாயத்து அமைப்புகள் ரெண்டும் ஒன்று தான், பஞ்சாயத்து அமைப்புகளை பற்றி ஆராய ஸ்டடி கமிட்டி போட்டாங்க. அது எத்தனை ஸ்டடி கமிட்டி போட்டாங்கன்னா 13 ஸ்டடி கமிட்டி போட்டாங்க. அந்த 13 ஸ்டடி கமிட்டி பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறமேலு வழக்கம் போல் 1977ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அசோக் மேத்தாவோட கமிட்டி, GVK ராவோடைய குழு, LM சிங்வியோட குழு பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தில் பஞ்சாயத்து அமைப்பு எப்படி கொண்டாந்துருக்காங்க, நகர உள்ளாட்சியும் சேர்த்திருப்பாங்க. அதனுடைய விரிவாக்கங்கள், கிராம பஞ்சாயத்துனா என்ன, பஞ்சாயத்து யூனியன்னா என்ன, மாவட்ட பஞ்சாயத்துனா என்ன, டவுன் பஞ்சாயத்துனா என்ன, முனிசிபாலிட்டினா என்ன, முனிசிபல் கார்பரேஷன்னா என்ன, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் நகராட்சி அமைப்புகளை ஏற்படுத்த முடியாத இடங்களில் 6 நகரப்பகுதி குழுக்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. Notified area committee, town area committee, port trust, இந்த மாதிரியான ஒரு 6 குழுக்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க.
அந்த குழுக்களை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டு ஆர்டிகல் 243லேருந்து 243 ஓ வரைக்கும் பஞ்சாயத்து அமைப்புகளுடைய விதிகளும், 243லேருந்து பியிலிருந்து 243 பியிலேருந்து 243 ZG வரைக்கும் நகர உள்ளாட்சி அமைப்புகளுடைய விதிகளை நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இதை பார்த்தோம்னா ஓவராலாக பஞ்சாயத்துக்கள், உள்ளாட்சி அமைப்புகள், நகர உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாமே டோட்டலாக உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து நம்ம வந்து இப்போ 2 சாப்டர் பார்ப்போம் பொறுமையாக. இதில் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், உள்ளாட்சி அமைப்பை வந்து 4 வகையாக நம்ம பரிணாமங்கள்லாம் பார்ப்போம் அப்படின்னு. அப்படி பார்க்கக்கூடியதான் வரலாற்று காலம். சுதந்திரத்திற்கு முன்னே உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது, வரலாற்று காலங்களில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது, சுதந்திரத்திற்கு பின்னு உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது, 73 மற்றும் 74வது சட்டத்திட்டம் தான் என்ன. அதாவது இந்த 73 74வது சட்டத்திட்டம் தான் உள்ளாட்சி அமைப்புக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வரும்போது உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? இதில் இதுக்கு நிறைய ப்ராசஸ் நடந்து இதெல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். 64வது மற்றும் 65வது சட்ட திருத்தத்தில் எல்எம் சிங் என்ன பண்ணுவார் அப்படின்னா பஞ்சாயத்து அமைப்புகளை கொண்டு வரணும்னு போராடுவார் அவர். ஆனால் அவரால் கொண்டு வர முடியாது, அவருடைய அரசாங்கம் கலைஞ்சிரும். அதுக்கப்புறம் சந்திரசேகர் ராவ் வருவார், அதுக்கப்புறம் தான் நரசிம்மராவ் வருவார். நரசிம்மராவுடைய அரசாங்கம் தான் பஞ்சாயத்து அமைப்புகளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும். 1992 பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு 1993 நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம், இருந்தாலும் மேலோட்டமாக சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வரலாற்று காலங்களில் பஞ்சாயத்து அமைப்பு எப்படி இருந்துன்னு பார்க்கலாம். வரலாற்று காலங்களில் பஞ்சாயத்து அமைப்பு நம்ம நாலாக பிரிச்சுக்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்னா புள்ளிதழ் குடியாட்சி. புள்ளிதழ் குடியாட்சி. இந்த புள்ளிதழ் குடியாட்சி என்ன சொல்லுவாங்கன்னா பெட்டல் டெமோக்ரஸிம்பாங்க. பெட்டல் டெமோக்ரஸிம்பாங்க. பெட்டல்.
பெட்டல் டெமோக்ரஸின்னு சொல்லி அழைப்பாங்க, புல்லிதழ் குடியாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு நகரப்பகுதியில் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்களால் தங்களுக்கான தேவைகளை முழுவதுமாக பூர்த்தி செய்ய முடிஞ்சதுன்னா அவங்களுக்குள்ள ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கான தேவைகளை அவங்களே பூர்த்தி செய்கிறாங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து மாதிரி, கிராம பஞ்சாயத்து அதாவது உள்ளாட்சி அமைப்பு தான். இதைத்தான் புள்ளிதழ் குடியாட்சின்னு சங்க காலங்களில் அழைச்சிருக்காங்க. சங்க காலத்துல ஏன் இதை இப்படி சொல்றாங்க அப்படின்னா, பெட்டல்னா என்ன சொல்லுவோம், இதழ்னா பூவினுடைய இதழ். அதாவது இந்த பூங்கிறது ஒரு நகரம், அதனுடைய இதழ்ங்கிறது தான் அது ஒரு பகுதி. அந்த இதழில் அந்த இதழுடைய இப்போ அந்த இதழை நம்ம வந்து எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி இதனுடைய புள்ளிதழ் குடிய இதனுடைய நிர்வாக அமைப்பை அப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது புள்ளிதழ் குடியாட்சி அப்படின்னு சொல்றாங்க. பெட்டல் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க, இல்லை கிராஸ் ரூட் டெமோக்ரஸின்னு சொல்லி அழைப்பாங்க. இதை பார்த்துக்கணும் ஒன்று. அதுக்கப்புறம் இதனுடைய நிர்வாக அமைப்பு. நிர்வாக அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மன்றம், பொதியில் சொல்றாங்க. மன்றம்னா மன்றம்ங்கிறது ஒரு நிர்வாக அமைப்பு. அதாவது இந்த புள்ளிதழ் குடியாட்சியில மன்றம்ங்கிறது அவங்கள அவங்களே நிர்வாகம் பண்ணிக்கிறதா மன்றம். நிர்வாகிகள் இருப்பாங்க, நிர்வாகிகள் கொண்ட ஒரு நிர்வாகம் நடத்தப்படும், நிர்வாகிகள் கொண்ட நிர்வாகப்பட்டப்படும். பொதியில்னா சட்டமன்றம் போல நடக்கும். சட்டமன்றம், சட்டமன்றம் பொதியில்னா சட்டமன்றம், மரத்தடியில் நடக்கும், மரத்தடியிலும் சட்டமன்றமும் நடக்கும். இதுல தக்கோர், தக்கோர்னா யாருன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் தக்கோர். மூணாவது அமைப்பு இதுல வரும். பொதியில், மன்றம், தக்கோர்னு மூணு வரும். இடம் இல்லாதனால நான் எழுதல. தக்கோர், தக்கோர்னு சொல்லக்கூடிய அமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை கொண்டது. நிர்வாகிகள் தான் தக்கோர்னு சொல்லி அழைப்பாங்க. தக்கோர் இவங்க. இந்த ஒரு அமைப்பு முறை தான் புள்ளிதழ் குடியாட்சி. இதை ஒரு கான்செப்டாக கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. நாம இந்த உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து நம்ம 4 புக்கை ரெஃபர் பண்ணி தான் இந்த உள்ளாட்சி அமைப்பு எடுக்கிறோம். முக்கியமான பிரபலமான 4 புக்கை ரெஃபர் பண்ணி தான் உள்ளாட்சி அமைப்பு எடுக்கணும். அதனால் வந்து இது தேவைப்படுறவங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இது புல்லிதழ் குடியாட்சி ஃபர்ஸ்ட் ஒன்று. ரெண்டாவது வரலாற்று காலங்களில் இந்த புல்லிதழ் குடியாட்சியோட பிறப்பிடம் எங்கேன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு தான். புல்லிதழ் குடியாட்சியோடைய பிறப்பிடம் தமிழ்நாடு. இங்கே தான் இந்த புல்லிதழ் குடியாட்சி வந்து பிறப்பிடம். இந்த பிறப்பிடம் தமிழ்நாடாக இருந்தாலும் இந்தியா முழுக்க இது பரவி இருந்தது. இந்தியா முழுக்க இந்த புல்லிதழ் குடியாட்சி பரவி இருந்தது. இடம் இல்லாதனால இப்போ சொல்கிறேன், இந்தியா முழுக்க இந்த புல்லிதழ் குடியாட்சி பரவி இருந்தது. ஓகேவா? யாருடைய காலங்களில் இது வந்து வேரூன்றுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா உச்ச நிலையில இருந்தது சோழர்கள் காலத்திலையும் பல்லவர்களுடைய காலத்திலையும். சோழர் காலம், பல்லவர் காலம். இந்த புல்லிதழ் குடியாட்சி சோழர்கள் காலத்திலையும் பல்லவர்களுடைய காலத்திலும் உச்ச நிலையில இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்போ சோழர்கள் காலத்துல பார்ப்போம். வரலாற்று காலத்துல ரெண்டாவது சோழர்கள் காலம். இந்த சோழர்கள் காலத்துல உள்ளாட்சி அமைப்புக்கான ஆதாரங்கள் எங்க கிடைச்சதுன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்னு சொல்லக்கூடிய ஊர்ல, உத்திரமேரூர்னு சொல்லக்கூடிய ஊர்ல கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைத்தான் நம்ம உத்திரமேரூர் கல்வெட்டுன்னு சொல்லுவோம். இந்த கல்வெட்டு எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 919, 922 கல்வெட்டுகள் இயற்றப்பட்டது. 919, 922. நல்லா எழுதுறேன். அதாவது 919லையும் மற்றும் 922 இந்த ரெண்டு இயர்லையும் தான் கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டது. இந்த இயர் தனி, அந்த இயர் தனி, 2 கிடையாது. இதுலேருந்து அது வரைக்கும் கிடையாது. இது தனி, இது தனி. இங்கே இது யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலாம் பராந்தக சோழன். முதலாம் பராந்தக சோழன் இவர் தான். இவரை பற்றி 2019 குரூப் 4லேயே கொஸ்டின் கேட்டிருக்கான். பொன்வைந்த சோழன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். ஏன்னா இவர் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல, நடராஜர் கோயில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பொன்கூரை வேய்ந்ததுனால பொன் வேய்ந்த சோழன் அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கப்படக்கூடியவர். ரெண்டாவது இவர் மதுரை கொண்டான்னு அழைக்கப்படுவார். ஏன்னா பாண்டியர்களை இவர் தோற்கடிச்சதுனால மதுரை கொண்டான்னு அழைக்கப்படுவார் இவர். இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். இவர் மதுரை மற்றும் ஈழம் கொண்டான்னு அழைக்கப்படுவார். மதுரை மற்றும் ஈழம், ஏன்னா இலங்கை படையெடுத்து அங்கேயே அவங்கள தோற்கடிச்சிருப்பாங்க. அதனால மதுரை மற்றும் ஈழத்தை கைப்பற்றிருப்பார். இவரை பற்றிய ஒரு 2 பாயிண்ட் அதெல்லாம் பராந்தக சோழன். அப்போ சோழர் காலத்துல காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர்ல 919 922 இந்த ரெண்டு வருஷத்துலையும் இயற்றப்பட்ட கல்வெட்டு வந்து உள்ளாட்சி அரசாங்கம் வந்து சோழர்கள் காலத்துல நடந்ததா இந்த கல்வெட்டுகள் சொல்லுது. ஓகேவா? அது எப்படி நடந்ததுன்னு சொல்றாங்கன்னா குடவோலை முறை. குடவோலை முறையில உள்ளாட்சி அரசாங்கம் நடந்தது. குடவோலை முறை, குடத்துல ஓலையை போட்டு நீ ஒரு ஓலை எடுத்து அதில் யார் பேர் வருதோ அவங்க தான் வந்து அங்கே நிர்வாகம் பண்ணுவாங்க. அதுதான் குடவோலை முறைன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் அங்கே உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிகள் நடத்தப்பட்டது அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. சரியா? இது வந்து சோழர்கள் காலம். அதே போல பாண்டியர்களுடைய காலத்துல ullatchi அமைப்பு வந்து பாண்டியர்கள் காலத்துல நடைபெற்றது அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டு எதுனா மானூர் கல்வெட்டு. பராந்தக நெடுஞ்சடையினுடைய மானூர் கல்வெட்டு. யாரு? பராந்தக நெடுஞ்சடை, பாண்டிய மன்னன். இவரோட காலத்துல இருந்த மானூர் கல்வெட்டு இருந்திருக்கு. இதுதான் வந்து பாண்டியர்கள் காலத்துல உள்ளாட்சி அமைப்பை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு. இது வரைக்கும் இது கேட்டதே இல்லை, கேட்டால் நம்ம போடணும். அதுக்காக தான் கரெக்டாக நம்ம வந்து கொஸ்டினை கரெக்டாக நம்ம போடணும். அதுக்காக மானூர் பராந்தக நெடுஞ்சடை. ஓகேவா? இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மானூர்னு சொல்லக்கூடிய ஊர் இருக்கு. அங்கதான் வந்து அம்பலவான சுவாமிகள் கோயில்னு சொல்லி அந்த கோயிலுடைய தூண்ல தான் இந்த கல்வெட்டு இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து பாண்டியர்களுடைய காலத்துல நடந்தது, கண்டுபிடிச்சது. அடுத்து வேத காலம். வேத காலத்துல ரிக்வேதத்துல, இந்த ரிக்வேதத்துல சபான்னு சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அமைப்பு இருந்ததா சொல்றாங்க. சபான்னு சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அமைப்பு இதுதான் குறிப்பிட்டிருக்கு. சபான்னு சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அமைப்பு இருந்ததா குறிப்பிட்டிருக்கு ரிக்வேத காலத்துல. வேத காலத்துல, ரிக்வேத காலத்துல, வேத காலத்துல. சரி, ஓகே. அதுக்கப்புறம் கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், அதாவது சாணக்கியர். கௌடில்யர் சாணக்கியர் ரெண்டு ஒன்று தான். ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்கான். சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம். இந்த அர்த்த சாஸ்திரத்துல கிராமினின்னு சொல்லக்கூடிய கிராமினி நிர்வாக தலைவரால இந்த கிராமினின்னு சொல்லக்கூடிய நிர்வாக தலைவரால கிராம நிர்வாகம் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தது என்ன பார்த்தோம்? சோழர்கள் காலம் பார்த்தோம், பாண்டியர்கள் காலம் பார்த்தோம், வேத காலம் பார்த்தோம், புள்ளிதழ் குடியாட்சி பார்த்தோம். இது வரலாற்று காலங்கள். வரலாற்று காலங்கள்ல இந்த மாதிரியான முறைகள்ல கிராம நிர்வாக அமைப்புகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரியா? இதுக்கப்புறமே பார்க்கக்கூடியதான் விடுதலைக்கு முன்னால எப்படி இருந்தது அப்படின்னு பார்ப்போம். விடுதலைக்கு முன் எப்படி இருந்தது?